Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்குடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது புரோட்டீன் மட்டுமல்ல, விட்டமின் சி அதிகம் உள்ள நம்ம அன்றாட சாப்பாட்டிலேயே இதை சேர்த்து சாப்பிட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டக்கூடிய ஒரு தால். இது வந்து நம்ம சவுத் இந்தியாவில் கிராமப்புறங்களில் செய்யக்கூடிய ஒரு பருப்பு தான் இது. இது தோசை இட்லிக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா சப்பு கொட்டி சாப்பிட்லாம். அது நாக்கே எனக்கு நாக்கே செத்து போச்சு, எதை சாப்பிட்டாலும் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சிலர். மசக்கையா இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நிச்சயமா நல்லா சாப்பிட தூண்டக்கூடிய ஒரு ருசியான ஒரு தால் தான் இது. நெல்லிக்காய் பருப்பு. அதான் நம்ம இன்னைக்கு எப்படி செய்யறதுங்கிறத பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது துவரம் பருப்பு, அதோட ஒரே ஒரு பச்சை மிளகா மீடியம் சைஸில் இருக்கிறத எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். காரத்துக்கு வேணும்னா கூட ஒரு மிளகா சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த காரம் போதும், இது கொஞ்சம் நல்லா காரமாகவே இருக்குது. அதனால் இதை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்லிட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா கழுவி வேக வைக்கிறோம் மூணுலேருந்து நாலு விசில். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் இறங்கிருச்சு. இப்போ நம்ம அதை திறந்து பார்க்குறோம். நல்லா வெந்துருச்சு. இந்த பருப்போடு சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நெல்லிக்காயை நீங்கள் அப்படியே முழுசாகவும் போடலாம், கொட்டையை அப்புறம் எடுத்துக்கலாம். அப்படி நான் வந்து இதை துருவி போட்டிருக்கேன். இந்த துருவின நெல்லிக்காயும் சேர்த்து போட்டதுனால எப்போவுமே நெல்லிக்காயை கட் பண்ணி வச்சா கருப்பாயிரும், ஆக்சிடைஸ் ஆகும், நமக்கு அது தெரியும். அதனால் இது கலர் கொஞ்சம் மாறி இருக்குது. துருவியும் போடலாம், நீங்கள் முழுசாகவும் போடலாம். இப்போ இன்னொரு அடிகனமான ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அதோட வாசனைக்கு டேஸ்ட்டுக்காக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் விட்டுக்கலாம். எண்ணெய் நெய் காயட்டும். காஞ்ச உடனே கொஞ்சம் போல் கடுகு தாளிக்கிறதுக்காக போடுறோம். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் போல் ஜீரகம். ஜீரகம் நல்ல மணத்தை கொடுக்கும். அதோட ஒரு நாலஞ்சு வர கொத்தமல்லி போட்டுக்கிறோம்.
எல்லாம் பொரியட்டும், கடுகும் ஜீரகமும் பொரியட்டும், உளுந்தம்பருப்பு செவந்து வரணும். இப்போ காரத்துக்காக நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு உங்கள் குடும்பத்துக்கு தகுந்த அளவுக்கு காரத்தை சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகாய் நல்லா வாசனையும் கொடுக்கும். நடுவில் கடலைப்பருப்பு கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கடிபட்டால் நல்லாயிருக்கும். அந்த புளிப்பு காரம் இதோடு சேர்த்து நல்லாயிருக்கும். அதுக்காக அதையும் சேர்த்துருக்கோம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் செவந்து வரட்டும். இப்போ ஒரு நாலே நாலு வெந்தயம், அதுவும் வாசனைக்காகவும் உடம்புல சூட்டை தணிக்கிறதுக்காகவும் சேர்த்துக்கிட்டோம். பெருங்காயம் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி அதை இந்த பொரிஞ்சு வந்த பொருட்களோட சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வருது. தக்காளி வழங்குற வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். நான் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு, அதாவது ருசிக்கு தகுந்த அளவு உப்பை சேர்த்துக்க போகிறேன். இப் தக்காளியை நல்லா மசிச்சு விட்டு வேக விடுங்க. ஒரு சிலர் கொஞ்சம் முளிச்சு இருக்கிற மாதிரி தக்காளி சேர்ப்பாங்க. நான் நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. எண்ணெய் நெய்யோட வாசனை, சீரகம் வெந்தயம் அது வாசனையெல்லாம் வந்து வீட்டையே நல்லா மணமாக தூக்கி கொடுக்குது. இப்போ கல்லுப்பு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது, தீயல் வாசனை வந்துடும். ரொம்ப எரிஞ்சதுன்னா அந்த எண்ணெய் நெய்யோட சைடெல்லாம் காந்திருச்சுன்னு சொன்னால் டிஷ்ஷோட டேஸ்ட்டு மாறிடும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலையும் பொரியட்டும். எல்லாமே பொரிஞ்சு வந்தால் தான் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். எந்தெந்த பொருள் என்னென்ன மாதிரி இருந்தால் டேஸ்ட் வருங்கிறது நமக்கு தெரியணும். இப்போ நாலு விசில் விட்டு பருப்பு, பச்சை மிளகா, நெல்லிக்காய் இதெல்லாத்தையும் நல்லா மசிச்சு வச்சுருந்தோம். அதை வந்து இந்த வதங்கின த தக்காளி கலவை இருக்கே அதோடு சேர்த்தாச்சு. சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விடுறோம். இது நெல்லிக்காயை போட்டு அதனால் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. முழு நெல்லிக்காயை போட்டிங்கன்னா நல்லா மஞ்சளாகவே இருக்கும் பருப்பு. இதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு கொதி கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மணம் ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு தக்காளி புளிப்பும் நெல்லிக்காயோட புளிப்பும் போதும். இப்போ காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம்.
உப்பு குறைஞ்சிருந்தா போட்டுடலாம். மிளகா மிளகாயோட காரம், அந்த வாசனை எல்லாமே போதும். இப்போ நான் ஒரு ஒரு மூணு வெள்ளைப்பூடை எடுத்து நல்லா தட்டிக்கிட்டேன். இது நீங்கள் தாளிக்கும் போதே அந்த எண்ணெய் நெய் போட்டு தாளித்தோம்ல, அதுலேயும் இந்த இதை போடலாம். நான் இப்போ வந்து நல்லா வாசனை வர்றதுக்காக பச்சையாகவே சேர்த்துட்டேன். இந்த சூட்டுலேயே நல்லா வெந்துடும் வெள்ளைப்பூடு. அது வேகிற வரைக்கும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டோம். இப்போ வந்து இது சாதத்தோட இட்லி தோசையோட ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு தரக்கூடிய நெல்லிக்காய், அதை நம்ம எப்படியெல்லாம் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணுமோ அந்த வகையிலெல்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு குறைய இருந்தாக்க கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இது வந்து நாக்கு ஒரு மாதிரி சுவையே தெரியாதவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொதித்த உடனே பச்சை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். அது நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த சுவையும் தூக்கி தெரியும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்துட்டோம். எண்ணெய் கூட கொஞ்சம் பிரிய ஆரம்பிக்குது. ஓரத்தில் வந்த உடனே நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். எவ்வளோ கொத்தமல்லி போட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும், அது ஒன்றும் கெடுதல் இல்லை. சுவையும் தூக்கி தெரியும். இப்போ சுவையான நெல்லிக்காய் பருப்பு கடையல் ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ஆரோக்கியமானது. இதை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்டா அவங்களுக்கு வா இந்த வாந்தி எடுக்கிறவங்களுக்கு, வயிற்றில் எதுவுமே தங்காதவங்களுக்கு இது ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.